அப்போது இந்த நாட்களில் கூட நாம் வந்து பருத்தி பாலை வந்து எல்லோரும் மறந்துட்டோம். பருத்தி பால் எப்படி செய்கிறது என்று தெரியாமல் இருக்கிறோம். அதை தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த பருத்தி பால் வந்து நம்ம இதயத்துக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதம், ஒரு நல்ல விசேஷித்த மருந்து. இதில் இயற்கை தான் நம்ம சேர்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விதை வந்து 1/4 கிலோ பருத்தி விதை 1/4 கிலோ. இதை வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், நல்லா கிரைண்டரில் போட்டு நாம் அரைக்கணும். ஸ்தோத்திரம். நல்லா கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி இதிலிருந்து நம்ம பால் எடுக்கணும். ஒரு நிமிஷம் வைக்கலாம். பருத்தி விதை நல்லா ஊற வச்சு நல்லா கிரைண்டர்லையாவது மிக்சிலையாவது போட்டு அரைச்சி, ஸ்தோத்திரம், அரைச்சி நம்ம நல்லா பால் எடுக்கணும். பருத்தி பால் எடுக்கணும். அப்படி நல்லா மஞ்சளாக வரும் பால். எடுத்துட்டு நல்லா நம்ம என்ன பண்ணணும், கொதிக்க வைக்கணும். ஒரு தவலையில் ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சணும். காய்ச்சி வரும்போது நாம் என்ன பண்ணணும்னா, இதில் பச்சரிசி கொஞ்சம் வச்சுருக்கிறேன். பச்சரிசி வேணும்னா கலந்துக்கலாம், இல்லாட்டி கொஞ்சம் கட்டி வேணும்னா பச்சரிசியை கலந்துக்கலாம். இதை நல்லா ஊற வச்சு இதையும் மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு அரைச்சி மாவாக நல்லா அரைச்சி இதில் ஊற்றி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டு வரும்போது சுக்கும் ஏலக்காயும் வச்சுருக்கிறேன். இந்த சுக்கும் ஏலக்காயும் நல்லா பவுட்ரு பண்ணி நம்ம அதில் போட்டு கிண்டணும். அதோட கொஞ்சம் உப்பு, நம்ம உப்பு இல்லாத பண்டம் உப்பே இல்லை, உப்பு போட்டு நல்லா காய்ச்சி வரும்போது இந்த வெல்லம், இந்த மண்டை வெல்லம் வச்சுருக்கேன். இந்த வெல்லம் அதாவது கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி போட்டுக்கலாம். அப்படின்னு நுணுக்கி போட்டு பக்குவமாக கிண்டி காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். கீழே அடி நல்லா காய்ச்சி இதையும் நல்லா மிக்சியில் போட்டு இந்த பச்சரிசியை நல்லா பவுட்ரு பண்ணி அதோட போட்டு காய்ச்சணும். காய்ச்சி நல்லா வரையில இந்த சுக்கும் ஏலக்காயும் நல்லா அரைச்சி நம்ம அதோட கலந்துடணும். கலந்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஆன பிற்பாடு இந்த வெல்லத்தை, மண்டை வெல்லத்தை அதில் போட்டு கிண்டணும். நல்லா மண்டை வெல்லத்தை கிண்டி நல்லா ஒரு பக்குவமாக வரும்போது இறக்க போகிற நேரம் குயிக்காக இறக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கொதித்து நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து வரையில இந்த தேங்காய் பூ திரி வச்சுருக்கேன், மேலே உள்ளே போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு மேலே கொஞ்சம் அப்படியே தூவி விட்டோம்னா சூப்பரான பருத்தி பால் நமக்கு உருவாகும். இது வந்து ஹார்ட்டுக்கு, நெஞ்சுக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரி பெரிய ஒரு வரப்பிரசாதம் கடவுள் நமக்கு கொடுத்தது. இதை நீங்கள் இந்த மாதிரி பக்குவமாக காய்ச்சி சாப்பிட்டீங்கன்னா ஒரு பெரிய காரியங்கள் நமக்கு நடக்கும். இதை நான் காய்ச்சியில் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. அரிசி எப்படி அரைச்சி தனியாக எடுத்துக்கணும். நம்ம தனியாக எடுத்துட்ட பிற்பாடு நம்ம இனி வந்து அந்த பருத்தி விதையை நம்ம அரைக்க போகிறோம். நாங்கள் வந்து நம்ம இந்த பருத்தி விதையை இப்போ அரைச்சி பாலை தனியாக எடுத்துருக்கிறோம். இப்போ இந்த பாலை நாம் இந்த தவளையில் ஊற்றி நம்ம சூடு பண்ண போகிறோம். சோதரம் சுத்தமான பால், சுத்தமான பால் 1/4 கிலோவில். நம்ம 1/4 கிலோ தேவையில்லை, 100 எடுத்தாலே போதும். ஆனால் ஒரு இதுக்காக வேண்டி நான் 1/4 கிலோ எடுத்தேன் நான். இப்போ தவளையில் ஊற்றி நம்ம சூடு பண்ணுறோம். பாலை வந்து சூடு பண்ணுறோம். சூடு பண்ண கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரையில் இந்த அரைச்சி வச்சிருக்கிற இந்த பச்சரிசி மாவை கொஞ்சம் கலக்கிறோம். கொஞ்சம் கட்டிக்காக வேண்டி, கட்டி தேவையில்லைன்னா நம்ம பச்சரிசி மாவு போட வேண்டிய அவசியம் இல்லை. அது அவங்கவுங்களுடைய சூஸ் தான் அது. அப்போ வெறும் பாலை மட்டும் காய்ச்சதுன்னா போதும். இப்போ நம்ம வந்து அந்த ஏலக்காயோட சேர்ந்து இப்போ நம்ம வந்து இதை அரைச்சி வச்சுருக்கிறோம். இந்த அரைச்சி வச்சுருக்கிற பவுடரையும் சேர்த்து நம்ம வந்து இப்போ வந்து அதில் போட்டு கிண்டணும். கொஞ்சம் கொதித்து வந்த பிற்பாடு கொதித்து வரையில் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்து நம்ம என்ன பண்ணோம், அரைச்சி வச்சுருக்கிற அந்த மாவு இது இருக்குது பச்சரிசி மாவை கொஞ்சம் கலந்துடணும். கலந்து நல்லா கொதிக்க வைக்கணும். அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்து அதில் கொஞ்சம் இப்போ நம்ம அரைச்சி வச்சோம்ல சுக்கும் அந்த ஏலக்காயும் நம்ம அப்படியே கொஞ்சம் போட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்து நம்ம வச்சிருக்கிற வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். மண்டை வெல்லம் இருக்குல்ல, கருப்பட்டியாக இருந்தாலும் மண்டை வெல்லம் மாதிரி மெதுவாக இருந்தாலும் நம்ம அப்படியே போடணும். கர்த்தருடைய கிருபையில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தள்ளி விட்டு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளோ அப்படியே போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா கொதிக்க வச்சு எல்லாம் போட்டுட்டோம். போட்ட பிற்பாடு சிம்மில் வச்சுட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற இந்த தேங்காய் பூவை அப்படியே எடுத்து மேலே போடுறோம். அப்படியே எடுத்து மேலே போட்டு விட்டுருவோம். ஒரு கொதி கொதிக்கட்டும். தேங்காய் பூ வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னாலும் விட்டுடலாம். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அது அவங்கவுங்களுடைய சூஸ், எப்படி சாப்பிடணும் என்னன்றது தான்.
இப்போது நம்ம வந்து அந்த பருத்தி பாலை கீழே இறக்கிட்டோம். இறக்கிட்டு நம்ம அந்த தேங்காய் பூ இப்போ நம்ம போட்டிருக்கோம், மேலேயும் போட்டிருக்கோம், உள்ளேயும் போட்டிருக்கேன் நான். அது மேலே போட்டிருக்கிறது இப்படி தான் கடையில் போட்டு இது பண்ணி விற்பாங்க. அதில் நம்ம வீட்டில் வந்து இது நல்லது, தேங்காய் பூ நல்லது, பருத்தி பால் நல்லது. சூப்பர் பருத்தி பால் நமக்கு வந்துருச்சு இப்போ, சரிங்களா? இது வந்து உடம்பு வலிக்கு, நெஞ்சு ஹார்ட்டு பிரச்சனைக்கு, மூட்டு வலிக்கு, எல்லாத்துக்குமே இது பெரிய மெடிசன். சளி தொந்தரவு, நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, எனக்கும் சர்க்கரை வியாதி இருக்குது. சர்க்கரை வியாதி இருக்குன்னு சொன்னால் நமக்கு சர்க்கரை இருக்கத்தான் செய்யும். நம்ம உடம்புலேயே இயற்கையிலே சர்க்கரை உண்டு. ஆகவே அதெல்லாம் பயப்படாதீங்க. ஒன்று மாதம் ஒன்ஸாவது அல்லது ஒரு 20 நாளைக்கு ஒரு ட்ரிப்பாவது, 15 நாளைக்கு ஒரு ட்ரிப்பாவது இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றது வந்து வேஸ்ட்டு. இப்போ பாருங்கள் எப்படி பருத்தி பால் எப்படி வந்திருக்குதுன்னு. பருத்தி பால் நம்ம போட்டிருக்கிற அந்த தேங்காய் துருவியோடு வந்துருக்கு நமக்கு. ஸ்தோத்திரம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லது. சளி தொந்தரவு, மூட்டு வலி, பெண்களுக்கு, ஆண்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல மெடிசன் இது. அது வீட்டில் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா தான் கர்த்தர் ஆசீர்வாதம். தொடர்ந்து சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்து எந்த நோய் நொடியும் வராது. சுகர் இருக்குன்னு சொல்லி பயப்படாதீங்க, சும்மா சாப்பிடுங்க. நமக்கு வந்து உடம்புலேயே சுகர் இருக்கு இல்லைன்னு இல்லை, அதனால் நம்மளை ஒன்றும் பண்ணாது. என்றைக்கோ ஒரு நாள் நம்ம இதில் எல்லாம் மெடிசன் போட்டிருக்கோம். ரைதலா, thank you. இதை வந்து அனுபவிச்சுட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள்.